பிறந்த கிழமையின் பலன்கள். பிறந்த தேதி, பிறந்த நட்சத்திரம் போன்று ஒருவர் பிறப்பெடுக்கும் கிழமையும் அதிமுக்கியமானது. கிழமைகள் ஒருவரது பண்பு நலன்களுக்கும் அதன் விளைவான அவர்களுடைய செயல்பாடுகளின் பலாபலன்களுக்கும் காரணமாக அமைவது புண்டு. எண்கணித அடிப்படையில் கிழமைகள் குறிப்பிட்ட கிழமையில் பிறந்த அன்பர்களது குணநலன்கள், அவர்களுக்கான பலாபலன்கள், அவர்கள் கடைப்பிடிக்க வேண்டிய பரிகார வழிபாடுகள் குறித்து விளக்கப்பட்டிருக்கிறது. அது பற்றி நாமும் அறிவோம். ஞாயிற்றுக்கிழமை கடின வேலைகளையும் மிக எளிதாகவும் திறமையாகவும் முடித்து சாதனை படைப்பார்கள். சொன்னதைச் செய்வார்கள். இயலாது எனில் மௌனம் சாதிப்பார்கள். உற்றார் உறவினருக்கு உதவும் குணம் கொண்டவர். இவரது தலைமையின் கீழ் பல பேர் பணிபுரிவார்கள். நல்லன அருளும் தேதிகள் ஞாயிற்றுக்கிழமையுடன் ஒன்று, பத்து, பத்தொன்பது, இருபத்தெட்டு ஆகிய தேதிகள் இணைந்திருக்க பிறந்தவர்களுக்கு எதிலும் இரட்டிப்பு மகிழ்ச்சி உண்டாகும். புதிய முயற்சிகளை இந்த தேதிகளில் துவங்கலாம். ஏற்றம் தரும் வயது காலங்கள் பத்தொன்பது, இருபத்தெட்டு, முப்பத்தேழு, நாற்பத்தைந்து, ஐம்பத்தைந்து, அறுபத்து நான்கு, எழுபத்து மூன்று. வளம் தரும் கிழமை வெள்ளி. வழிபாடு ஞாயிறன்று சூரிய உதயத்துக்கு முன் எழுந்து காலைக்கடன்களை முடித்து ஆதித்ய ஹிருதயத்தை பாராயணம் செய்வதால் நல்ல பலன்களை பெறலாம். ஆயுள் விருத்தி உண்டாகும். தந்தையிடமும் பெரியோரிடமும் ஆன்றோரிடமும் ஆசி பெற வேண்டும். தெய்வ வழிபாடுகளில் கோதுமை பண்டத்தால் நைவேத்தியம் செய்தல் நலம். திங்கள்கிழமை சாந்தமான மனம் படைத்தவர். இனிமை, அன்பு, உதவும் உள்ளம் உள்ளவர். எதிரிகளையும் நண்பர்களாக பாவிப்பர். தர்ம நியாயங்களை கடைப்பிடிப்பதில் உறுதி உள்ளவர். இவர்களுக்குச் சொந்த தொழில் கை கொடுக்கும். குளிர்ச்சியான தேகம் உடையவர். நல்லன அருளும் தேதிகள் இவர்கள் இரண்டு, ஏழு, பதினொன்று, பதினாறு, இருபது, இருபத்தைந்து, இருபத்தொன்பது ஆகிய தேதிகளில் புதிய தொழில் தொடங்குதல், பொருள்களை வாங்கி சேகரித்தல், சுப நிகழ்ச்சிகள் செய்வது சிறப்பு. ஏற்றம் தரும் வயது காலங்கள் இருபது, இருபத்தொன்பது, முப்பத்தெட்டு, நாற்பத்தேழு, ஐம்பத்தாறு, அறுபத்தைந்து, எழுபத்து நான்கு. இந்த வயதுகள் நடக்கும்போது திருப்திகரமான திருப்பங்கள் உண்டாகும். வளம் தரும் கிழமை திங்கள்கிழமையே. பரிகார வழிபாடு திங்கள்கிழமைகளில் அதிகாலையில் எழுந்து காலைக்கடன் முடித்து நீராடி தாயை வணங்கி ஆசி பெறுவதால் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அத்துடன் சக்தி தலங்களுக்குச் சென்று வெள்ளை நிற பூக்களால் அம்பாளுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுவதும் விசேஷம். கற்கண்டு கலந்த நைவேத்தியங்களை படைத்து வழிபடலாம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள் பலரிடமும் பலவிதமான யோசனைகளை கேட்பார்கள். ஆனாலும் தான் வைத்ததே சட்டம், தான் நினைப்பதே சரி எனும் மனப்போக்குடன் திகழ்வார்கள். நல்லவர்களுக்கு நல்லவர், கெட்டவர்களுக்கு கெட்டவராக திகழ்வார். அதனாலேயே பலருக்கும் இவரை பிடிக்காது. ஆனால் அதை பற்றி இவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டவர்கள். நல்லன அருளும் தேதிகள் ஒன்பது, பதினெட்டு, இருபத்தேழு ஆகிய தேதிகளில் புதிய முயற்சிகளை கையிலெடுத்தால் பல நன்மைகள் கிடைக்கும்.
ஏற்றம் தரும் வயது காலங்கள் பதினெட்டு, இருபத்தேழு, முப்பத்தாறு, நாற்பத்தைந்து, ஐம்பத்து நான்கு, அறுபத்து மூன்று, எழுபத்திரண்டு ஆகிய வயதுகளில் நல்ல திருப்பங்கள் உண்டாகும். வளம் தரும் கிழமை வியாழன். பரிகார வழிபாடு செவ்வாய்க்கிழமைகளில் அதிகாலை எழுந்து நீராடி அரளிப்பூவால் முருகப்பெருமானை அர்ச்சித்து வழிபட்டால் வாழ்க்கை வளம்பெறும். அன்றைய மாலைப்பொழுதில் ஸ்ரீபைரவரை வழிபடுதல் விசேஷம். துவரம் பருப்பால் செய்த நைவேத்தியத்தை சமர்ப்பிப்பது சிறப்பு. புதன்கிழமை இந்த கிழமையில் பிறந்தவர்கள் நல்ல அறிவாளிகளாக திகழ்வார்கள். இயந்திரம், வைத்தியம், ஜோதிடம், துப்பறியும் கலை, ஓவியம் ஆகியவற்றில் திறமைசாலிகளாக விளங்குவர். ரகசியம் காப்பதில் வல்லவர். மற்றவர்களின் மனதில் உள்ளதை துல்லியமாக அறிந்து அதற்கேற்ப செயல்படுவார்கள். பல துறைகளில் தேர்ச்சி பெற்றவர்கள். மருத்துவர், நீதிபதி, பொறியாளர், எழுத்தாளர் என்று உயர்ந்த நிலையில் வாழ்வார்கள். நல்லன அருளும் தேதிகள் ஐந்து, பதினான்கு, இருபத்து மூன்று ஆகிய தேதிகளில் புதிய முயற்சிகளை துவங்கினால் வெற்றி கிடைக்கும். ஏற்றமிகு வயது காலங்கள் இருபத்து மூன்று, முப்பத்திரண்டு, நாற்பத்தொன்று, ஐம்பது, ஐம்பத்தொன்பது, அறுபத்தெட்டு ஆகிய வயதுகளில் நல்ல முன்னேற்றம் உண்டு. வளம் தரும் கிழமை வியாழன். பரிகார வழிபாடு புதன்கிழமை அதிகாலையில் எழுந்து நீராடி துளசி மற்றும் மருக்கொழுந்தால் ஸ்ரீமகாவிஷ்ணுவை வழிபடலாம். மேலும் விஷ்ணு சகஸ்ரநாமம், கிருஷ்ணாஷ்டகம் பாராயணம் செய்வதும் சிறப்பு. பாசிப்பயறு சுண்டல் செய்து நைவேத்தியம் செய்தல் நலம். வியாழக்கிழமை வியாழனன்று பிறந்தவர்கள் நீதி தர்மத்துக்கு பக்கபாலமாக விளங்குவர். குறுக்கு வழியில் செல்பவரையும் திருத்தி நல்வழிப்படுத்துவதற்கு பாடுபடுவர். உற்றார் உறவுகளுக்கு உதவி புரிவர். எந்தத் துறையில் ஈடுபட்டாலும் முன்னேற்றம் அடைவர். நல்லன அருளும் தேதிகள் மூன்று, பன்னிரண்டு, இருபத்தொன்று, முப்பது ஆகிய தேதிகளில் புதிய முயற்சிகளை துவங்க ஏற்றம் உண்டாகும். ஏற்றம் தரும் வயது காலங்கள் இருபத்தொன்று, முப்பது, நாற்பத்தெட்டு, ஐம்பத்தேழு, அறுபத்தாறு, எழுபத்தைந்து, எண்பத்து நான்கு ஆகிய வயதுகளில் வாழ்க்கையில் முன்னேற்றம், வீடு, மனை, வண்டி, வாகனம் வசதி ஏற்படும். வளம் தரும் கிழமை வெள்ளி. பரிகார வழிபாடு வியாழக்கிழமைகளில் சூரிய உதயத்திற்கு முன் ஸ்ரீதட்சிணாமூர்த்தி அஷ்டகத்தை பாராயணம் செய்து வழிபடுவது சிறப்பு. தேவகுரு பிரகஸ்பதியை வழிபடுவதால் வளம் பெருகும். மஞ்சள் பூக்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். கொண்டை கடலை சுண்டல் செய்து நைவேத்தியம் செய்தல் நலம். கருட தரிசனம் செய்வது மிக நன்று. வெள்ளிக்கிழமை இந்த கிழமையில் பிறந்தவர்கள் பிறக்கும்போதே சமர்த்து பிள்ளை என்று பெயரெடுப்பார்கள். பேச்சாலேயே மற்றவர்களை தன் வயப்படுத்துவார். தமது பேச்சை கேட்காதவர்களை புறக்கணித்து விடுவார்கள். எந்த வேலையையும் சிரமம் இல்லாமல் மற்றவர்களின் துணையுடன் பூர்த்தி செய்வார்கள். கணவன் அல்லது மனைவியின் அளவற்ற அன்பிலும் பாசத்திலும் மூழ்கித் திளைப்பர். நல்லன அருளும் தேதிகள் நான்கு, எட்டு, பதின்மூன்று, பதினேழு, இருபத்தாறு, முப்பத்தொன்று ஆகிய தேதிகள் நலம் பயக்கும்.
ஏற்றம் தரும் வயது காலங்கள் இருபத்திரண்டு, இருபத்தாறு, முப்பத்தொன்று, முப்பத்தைந்து, நாற்பத்து நான்கு, ஐம்பத்து மூன்று, அறுபத்திரண்டு, அறுபத்தாறு, எழுபத்தொன்று வயதுகளில் குடும்பம் பல நன்மைகளைச் சந்திக்கும். வளம் தரும் கிழமை திங்கள். பரிகார வழிபாடு வெள்ளிக்கிழமை அதிகாலையில் எழுந்து நீராடி மல்லிகை பூக்களால் ஸ்ரீராஜராஜேஸ்வரி அஷ்டகம், ஸ்ரீலலிதா திரிசதி ஆகியவற்றை பாராயணம் செய்வது சிறப்பு. பால், பழம், கற்கண்டு, தேன் ஆகியவற்றை நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். சனிக்கிழமை இந்த கிழமையில் பிறந்தவர்கள் பொறுமைசாலிகள். வேலை என்று வந்துவிட்டால் அதை முடித்துவிட்டே மற்ற வேலைகளை துவங்குவர். சான்றோரிடமும் ஆன்றோரிடமும் மிகுந்த பக்தி உள்ளவர். எப்போதும் தான் உண்டு தன்வேலை உண்டு என நினைப்பவர். நல்லன அருளும் தேதிகள் எட்டு, பதினேழு, இருபத்தாறு ஆகிய தேதிகளில் சிறப்பான நன்மைகள் பல பெற்றிடுவீர். ஏற்றம் தரும் வயது காலங்கள் இருபத்திரண்டு, இருபத்தாறு, முப்பத்தொன்று, முப்பத்தைந்து, நாற்பத்தொன்று, ஐம்பது, ஐம்பத்து மூன்று, ஐம்பத்தெட்டு, அறுபத்திரண்டு, அறுபத்தேழு ஆகிய வயதுகளில் வாழ்வில் இன்பம் சேரும். வளம் தரும் கிழமை வியாழன். பரிகார வழிபாடு சனிக்கிழமை காலையில் எழுந்து காலை கடன்களை முடித்து நல்லெண்ணெய் தேய்த்து குளித்து நீலாம்பரம், நீல சங்குபூ, வில்வம் சாற்றி சிவனாரை வழிபடுவது சிறப்பு. சிவாலயங்களில் நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி வழிபட்டு வந்தால் தோஷங்கள் நீங்கும். வீட்டில் பூஜைக்கு பிறகு காகத்துக்கு எள் கலந்த நெய்சாதம் இடவேண்டும். கருட தரிசனமும் நலம்பயக்கும்.